குப்பைமேனி சகல வசிய யந்திரம். இந்த எந்திரத்தின் பலன்கள்: பெண் வசியம், ராஜவசியம், சத்ருவசியம், முகவசியம் இவைகள் பலிதமாகும். தன்னை கண்டவர்கள் அனைவரையும் தன்வசம் இழுக்கும் ஆற்றல் படைத்து இந்த சகல வசிய யந்திரம்தான் நினைத்த பெண்ணையோ ஆடவனையோ திருமணம் செய்து கொள்ள இது வழிவகை செய்யும். தனது மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெற்று உயர் பதவி அடைவதற்கும் இது வழி செய்யும். தன்னை துன்புரித்து வந்த எதிரிகள் நம்மை கண்டால் அடங்கிப் போவதை அனுபவத்தில் உணர முடியும். குப்பை போல் ஆகிவிட்ட மேனியை குணப்படுத்துவதால் இந்த பெயர் பெற்றது. இதை யாரும் வளர்ப்பதில்லை. காடு மேட்டில்தானே தானே வளரும் தன்மையுடையது. சிறு செடியாக வளரும் குப்பை மேனியை மார்ஜால மோகினி என்பர். வசீகரப்படுத்தும் இயலடையது. இது ஒரு வசீகர சாதனம், மாந்திரீக மூலிகையாகும். இந்த குப்பைமேனியின் ரகசியத்தை அறிந்தவர்கள் ஒரு சிலரே. உலகத்தில் யாருமே பயன்படுத்தாத மூலிகை குப்பைமேனி. இதை எதற்காக எப்படி எங்கே பயன்படுத்துவது என்பது சித்தர்கள் இரகசியம். இந்த இரகசிய முறைகளில் நாங்கள் இந்த மூலிகையின் வேருடன் ஒரு எந்திரத்தையும் வைத்து நாற்பது நாட்கள் உரு செய்து வைத்திருக்கிறோம். இந்த சாதாரண விஷயங்கள் அறிந்தவர்கள் உலகத்தில் ஒரு சிலரே. சித்தர்கள் வழிவந்தவர்கள் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும் என்பது இதான் உண்மை. இதனுடன் வேறு சில சூட்சமங்கள் உள்ளன. அது ரகசியம்.